மற்றும் ஒரு அண்மை செய்தி. சென்னை கண்ணகி நகரிலும் மழைநீர் குளம் போல் தேக்கமடைந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தற்பொழுது நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் மழையின் வேகமே அதிகரிப்பதற்குள் ஆங்காங்கே பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழைக்கு சென்னை தாங்க முடியாத அளவிற்கு ஒவ்வொரு பகுதிகளிலும் தண்ணீர் தேங்கி நின்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக சென்னை கண்ணகி நகரில் தண்ணீர் வடிவதற்கு வசதி இல்லாமல் சாலையிலே குளம் போல தேங்கி நிற்கக்கூடிய அந்த காட்சிகளையும் தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னை கண்ணகி நகரில் பெய்த மழைநீர் வெளியேறுவதற்கு வழி இல்லாததால் சாலைகளிலே குளம்போல் தேங்கி நிற்கக்கூடிய காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதன் வழியே மக்கள் சிரமத்துடன் பயணிக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. சென்னை கண்ணகி நகரில் உள்ள பிரதான சாலையில் தண்ணீர் குளம் போல தேங்கி நிற்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை களத்தில் இருந்து நேரலையில் வழங்குகிறார் நமது செய்தியாளர் குணசுந்தரி. குணசுந்தரி, சென்னை கண்ணகி நகரில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் முக்கிய சாலையிலேயே வந்து தண்ணீர் வெளியேற முடியாமல் குளம் போல இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. அங்கு அது வடிய வைப்பதற்கான நடவடிக்கை ஏதேனும் எடுத்திருக்கிறார்களா? வடிகால் வசதி எப்படி இருக்கிறது? கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க. சென்னை கண்ணகி நகரிலே தண்ணீர் குளம் போல் தேங்கி இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்க முடிகிறது. நடந்து செல்லக்கூடிய மக்கள் எப்படிப்பட்ட சிரமங்களை அனுபவித்துக் கொண்டு பகுதியிலிருந்து வெளியே வருகிறார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. சென்னையில் உள்ள கண்ணகி நகரில் பெய்து வரும் அந்த பகுதியில் பெய்யக்கூடிய மழையால் கண்ணகி நகரின் முக்கிய சாலையிலே தண்ணீர் குளம் போல தேங்கி நிற்கின்றது. மக்கள் அன்றாட பணிகளுக்கு வெளியில் செல்ல முடியாத அளவிற்கு தண்ணீர் அங்கே தேங்கி நிற்பதால் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் பெரும் சிரமம் அடைந்து வருவதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் நமக்கு கிடைக்கின்றன. சென்னை கண்ணகி நகரில் பெய்து வரும் மழையின் காரணமாக தண்ணீர் குளம் போல தேங்கி கிடக்கிறது. ஏற்கனவே சாலையும் மிக மோசமாக இருப்பதால் குளம் போல உள்ள கிடக்கக்கூடிய தண்ணீரில் அதனுடைய ஆழம் தெரியாமல் மக்கள் வாகனங்களை இயக்கி கீழே தடுமாறி விழக்கூடிய சூழலும் அங்கே ஏற்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை பெரும்பாலான சாலைகளில் முக்கிய கவனம் செலுத்தாத தமிழக அரசால் இந்த மழைநீரில் மிகப்பெரிய பாதிப்பை சந்திக்கப் போகிறது சென்னை என்கிற அளவிற்கு தான் மிகப்பெரிய மோசமான சாலையில் சென்னை அமைந்துள்ளது. குறிப்பாக வடிகால் பணிகளை தோண்டுகிறேன் என்கிற பெயரிலே சென்னை முழுவதும் தோண்டப்பட்ட பல பள்ளங்கள் தான் இந்த மழையிலே காவு வாங்க போகிறது என்று மக்களால் பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழலிலே தற்பொழுது கண்ணகி நகரில் உள்ள சூழலை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை களத்தில் இருந்து, அதாவது கண்ணகி நகரிலிருந்து நமது செய்தியாளர் குணசுந்தரி வழங்க கேட்கலாம். குணசுந்தரி, நீங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் நிலவரம் குறித்து விரிவாக சொல்லுங்க.
வணக்கம் Shanmugavel, தற்பொழுது சென்னை முழுவதும் இன்று காலை முதலே மழையானது பெய்து வருகிறது. குறிப்பாக வடகிழக்கு பருவமழை அக்டோபர் பதினாறாம் தேதி தொடங்கிய நிலையிலிருந்து அவ்வப்போது ஆங்காங்கே தமிழகம் முழுவதும் கனமழை, அதிகனமழை என்று பரவலாக மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் இன்று காலை முதலே சென்னை முழுவதுமாக புறநகர் பகுதிகளில் அனைத்து பகுதிகளிலுமே மழை என்பது பெய்து வருகிறது. இதன் காரணமாக சென்னை துறப்பா துரைப்பாக்கத்தில் உள்ள கண்ணகி நகரில் காலை முழுவதும் பெய்த மழையின் காரணமாக கண்ணகி நகர் பிரதான சாலை முழுவதுமாக மழைநீர் தேங்கி பள்ளம் போல் தேங்கி இருக்கிறது. அந்த காட்சிகளை நமது ஒளிப்பதிவாளர் காண்பித்துக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக இந்த பகுதி முழுவதுமாக ஒரு அதாவது பருவ பருவமழை மட்டுமல்லாது ஒரு நாள் பெய்தால் கூட இந்த இடம் முழுவதுமாக மழைநீர் என்பது தேங்கி மக்களுக்கு ஒரு ஆபத்தான நிலையை ஏற்படுத்துவதாக இங்கிருக்கிற பொதுமக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக மழை ஒரு நாள் மழை பெய்தாலும் கூட இங்கு மிகப்பெரிய ஒரு சிரமத்திற்கு ஆளாவதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். இங்கு குறிப்பாக இது பிரதான சாலையாக இருப்பதனால் இப்ப கூட நாம் பார்க்கிறோம், பேருந்துகள் முதல் கனரக வாகனங்கள் என அனைத்து வாகனங்களிலும் வாகனங்களும் இதன் வழியே செல்கின்றது. குறிப்பாக ஷேர் ஆட்டோக்கள் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. இதில் மக்கள் அதிக அளவில் பயணம் செய்கிறார்கள். ஒரு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய நிலையில் தான் இங்கு இருக்கிறது. இங்கிருக்கிற மக்கள் அனைவருமே பலமுறை புகார்கள் என்பது கொடுக்கப்பட்டும் மனு என்பது கொடுக்கப்பட்டும் மாநகராட்சி சார்பில் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் மழை பெய்து பிரச்சனைகள் ஏற்பட்ட பின்பே தொடர்ந்து இதற்கான ஒரு நடவடிக்கை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக வேதனை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய ஒரு ஒருவர் நம்முடன் இதை பற்றி பேசுவதற்காக இணைந்திருக்கிறார். அவருடன் கேட்போம். வணக்கம்மா, இங்க எத்தனை நாளா இவ்வளவு பிரச்சனை இருக்கு?
இந்த மழை பெஞ்சாலும்
இருங்க, எப்ப மழை பெய்தாலுமே இது போன்ற பிரச்சனைகள் இருக்கா?
ஆமா, இந்த மாதிரி வருஷம் வருஷம் மழை பெஞ்சா எங்களுக்கு இந்த மாதிரி கஷ்டமா இருக்குமா. இந்த மாதிரி போறதுக்கு வேலைக்கு போறோம், இந்த வழி போறோம், ஒரு பக்கம் பள்ளம், ஒரு பக்கம் கரண்ட், நாங்க எந்த பக்கம் போறது சொல்லுவாங்க. நடுவுல போனா வண்டி போகுது, அந்த பள்ளத்துல இறங்கி நாங்க போக முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குது எங்களுக்கு. இதுதான் வருஷம் வருஷம் நடக்குது. இந்த மழை பெஞ்சாலுமே இந்த ஒரு பத்து நாளைக்கு நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம். நாங்க அன்னாடம் வேலைக்கு போறவங்க, நாங்க எந்த வழியில போறது? பஸ்ல பார்த்தா பஸ் நிக்க மாட்டேங்குது, போய்க்கின்னு இருக்குது. இதுதாங்க பிரச்சனை. இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணுங்க.
உங்க தரப்புல இருந்து இங்க இதுக்கு ஏதாவது மனு அந்த மாதிரி கொடுத்திருக்கீங்களா?
எங்களுக்கு பெரியவங்களா கொடுத்துருப்பாங்கங்க, அப்பயே வருஷம் வருஷம் இந்த மாதிரிதான் இருக்குது. அதான் எங்களுக்கு வேற ஒண்ணும் இல்ல. இந்த தண்ணி மட்டும் போயிட்டா போதும் எங்களுக்கு. தண்ணி போறதுக்கு அந்த பள்ளம் சரி பண்ணணும், அவ்வளவுதான். அந்த ரோடு போகும்போது பள்ளத்துல இறங்கி போகும்போது அது இன்னும் கொஞ்சம் பெருசாகுது, தண்ணி பட பட இப்ப இறங்கி இறங்கி பெருசாகுது. என்ன ஒண்ணு கொஞ்சம் இருட்டாயிடுச்சுன்னா போறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. கரண்ட் இருக்குதா, ஒரு பக்கம் பள்ளமா இருக்குது. இதுதான் எங்களுக்கு பிரச்சனை. நாங்க ஏதோ போறோம் வரோம், நாங்க இது பண்ணிக்கிறோம், சாப்பிட்டுக்கிறோம், சம்பாதிக்கிறோம். எங்களுக்கு இந்த பிரச்சனை மட்டும் எங்களுக்கு தீர்ந்தா போதும். எங்களுக்கு வருஷம் வருஷம் மழை பெஞ்சா இதான்.
இப்போ இப்பொழுது கூட இங்க இருக்கிற மக்கள் தொடர்ந்து வேதனை தெரிவிக்கும் காட்சிகளை நாம் பார்த்தோம். குறிப்பாக இங்கு கனரக வாகனங்கள் முதல் அனைத்து வகையான வாகனங்களும் தொடர்ந்து செல்லும் இந்த சாலை, அதுவும் பிரதான சாலையாக இருக்கக்கூடிய இந்த நிலையில் தொடர்ந்து ஆபத்து ஏற்படுத்தும் வகையில் இங்கு மழை நீரானது இப்பொழுது மட்டுமல்ல, ஒரு நாள் பெய்தால் கூட, மழை என்பது ஒரு நாள் பெய்தால் கூட இங்கு குளம் போல் தேங்கி இருக்கும் ஒரு அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும், இதற்கான பல முறை மாநகராட்சியிடம் மனு என்பதும் புகார் என்பதும் கொடுக்கப்பட்டும் இன்னும் இதுவரைக்கும் மாநகராட்சி சார்பில் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் புகார்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த சாலை முழுவதுமாக மழைநீர் தேங்கி இருப்பதனால் வாகன ஓட்டிகள், குறிப்பாக இருசக்கர வாகன ஓட்டிகள் அவர்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகிறார்கள். ஏனென்றால் பார்த்தோமானால் இங்கு பள்ளம், அதாவது மழைநீர் முழுவதுமாக தேங்கி இருப்பதால் சாலையில் உள்ள பள்ளம் என்பது சிறிதளவும் கூட தெரியாத அளவுக்கு இருப்பதினால் இங்கு வாகன ஓட்டிகள் தள் தள்ளாடி கொண்டே செல்லும் காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக ஒரு மழை மழைநீர் வடிகால் அமைக்கப்படும் என்று அமைக்கப்படுவதற்கான பல முறை இதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டாலும் மக்கள் தொடர்ந்து இது போன்ற ஒரு அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாக இங்கிருக்கிற மக்கள் வேதனை தெரிவித்திருக்கிறார்கள். நேற்று கூட இந்த காட்சிகளை நாம் பார்த்தோம். தற்பொழுது மீண்டும் இன்றும் அதே காட்சி தான் இங்கே அரங்கேறிக்கிற அரங்கேறி இருக்கிறது என்றுதான் கூற முடியும். பல முறை இங்கிருக்கிற மக்கள் மனுக்கள் கொடுத்தும் எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படாமல் ஒரு வேதனை நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறதாக தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இங்க பார்த்தோமானால் இது சிறிதளவு மழைக்கே இங்கு பள்ளம் ஏற்படும். ஏன் இவர்கள் தொடர்ந்து, அதாவது மழை ஏற்பட்டு பாதிப்பு ஏற்பட்ட பிறகு ஏன் இவ்வாறு செய் இதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும், முன்னதாக இதற்கான ஒரு எச்சரிக்கை ஏன் எடுக்க எடுக்க மாட்டார்கள் என்ற ஒரு கேள்வியும் எழுப்பி வரார்கள்.
களத்திலிருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி குணசுந்தரி.